காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, நேற்று நண்பர் ஒருத்தர் காவல்துறையில் இருக்கார். அவர் ஒரு தகவல் ஒன்று சொன்னார். அதாவது ஒரு awerness மாதிரி வச்சிங்கன்னா, இப்போ நம்மளுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் ஒன்று வருமா, வந்துட்டு இதை மாதிரி நாங்கள் சிபிஐலேருந்து பேசுகிறோம், இல்லை க்ரைம்லேருந்து பேசுகிறோம், இல்லை விஜிலன்ஸில் ஏதோ சம்திங் ஒரு ஃபோன் எடுக்கும்போதே ஒரு பதட்டமான சூழ்நிலை நம்மளை உருவாக்குறதுக்கு அப்படி சொல்லுவாங்க. பேசிட்டு இது இங்கேருந்து பேசுகிறோம், உங்கள் நம்பரு, உங்கள் ஃபோன் நம்பர் இதுதானே அப்படின்னா நம்ம வந்து ஆமான்னோம். நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்கள் அட்ரஸ் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அந்த டைமில் நம்ம அட்ரஸை நம்ம தெரிவிக்கக்கூடாது, சரியா? அதே மாதிரி இன்னொன்று, நம்ம இப்போ எங்கன்னா லேண்ட் வாங்கி வச்சுருப்போம், இல்லை ஏதோ சம்திங் இருக்குது, ஒரு பேங்க்கில் பணம் போட்டிருப்போம், ஏதோ அப்படி இருக்குன்னு வைங்களேன். அந்த லேண்டினுடைய பத்திரத்தை அப்படியே இப்போ நீங்கள் செங்கல்பட்டில் வாங்கியிருக்கீங்க, இல்லை காஞ்சிபுரத்தில் வாங்கியிருக்கீங்க, இல்லை திண்டிவனம், விழுப்புரம் எங்கே வாங்கியிருந்தாலும் அந்த லோகோ முத்திரையோடு அந்த பத்திரப்பதிவு உங்கள் பேரில் இருக்க மாதிரியே காமிப்பாங்களாம். அது எப்படி எடுக்கான்னு தெரில. காமிச்சு இந்த இடத்துல நீங்கள் வாங்கியிருக்கீங்க, நம்ம வந்து ஆமானோம். இதை வச்சு இது பின்னாடி ஒரு 40 கேஸ் வந்திருக்கு. 40 கேஸை நீங்களும் அதில் இன்க்ளூட் ஆகிருக்கீங்க, இது வந்து சட்டப்படி தப்பு இது அப்படின்னு. இன்னும் 40 கேஸ்னால் ஏதோ ஏதோ கேஸை சொல்லி இதிலெல்லாம் நீங்கள் இருக்கீங்க, இதுக்கு கிளியர்னஸ் வேணும்னா நீங்கள் நான் சொல்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், அங்கே காவல்துறை உங்களுக்கு சொல்லுவாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களாம். சொன்னால் சரின்ட்டு கொஞ்ச நேரத்தில் அவங்களே நம்பர் இன்னொருத்தர் பேசுகிற மாதிரி பேசும்போது அது ரியல் போலீஸ் இது மாதிரியே இருக்கும். அந்த சவுண்டு சம்டைம்ஸ் வீடியோவில் கூட வருவாங்க. இந்த ஸ்கைப் வீடியோக்கு நீங்கள் வாங்க அப்படின்வாங்க. ஒரு ஸ்கைப் வீடியோன்னு ஒரு ஆப் இருக்குது. நீங்கள் அதில் போட்டு நீங்கள் அந்த ஸ்கைப் வீடியோவில் போயிட்டிங்கன்னா அவங்க வந்து பார்க்கும்போது ரியல் போலீஸ் மாதிரி அந்த ட்ரெஸ்ஸோடு இருப்பாங்க. அந்த சிக்னல் சைரன் போகிறது ஏதோ சம்திங் நம்ம அப்படியே நேச்சுரலாக இருக்க மாதிரி காமிப்பாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்து சார் சொல்லுங்கள் சார், என்ன சார் அப்படின்னு நம்ம கொஞ்சம் பதட்டமாக தான் இருப்போம். ஏன்னா இதெல்லாம் காமிக்கும்போது இல்லை உங்கள் மேலே இத்தனை கேஸ் இருக்குது, நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாமல் நாங்கள் என்கொயரி வரும்போது இதெல்லாம் சொல்லணும், நீங்கள் யார் யார்கிட்ட லிங்க் இருக்குது அப்படின்னு ஏதோ பயமுறுத்துகிற மாதிரியே பேசுவாங்க. நம்ம பயந்துட்டு சரி உங்கள் ஆதார் நம்பர் கொடுங்க, நாங்கள் செக் பண்ண போது நீங்கள் ஆதார் நம்பரை கொடுத்துடாதீங்க. ஏன்னா இப்போ பெரும்பாலும் நம்ம ஆதார் நம்பர் எல்லா இடத்துலையுமே கொடுக்குறோம். போச்சு எந்த இது போனாலும் சார் உங்கள் ஆதார் நம்பர் கொடுங்க, ஒரு ஓடிபி வேணுமா உங்கள் ஆதார் நம்பர் கொடுங்கன்னா நம்ம சாகரியமாக கொடுத்துட்றோம். அதை வச்சு தான் இது பண்ணுறாங்க. நீங்கள் அதை மாதிரி ஆதார் நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே கேட்பாங்க, சரி உங்களுக்கு ஓடிபி ஒன்று வந்திருக்கா பாரு. நம்ம அதையும் அந்த எல்லாமே அந்த பதட்டத்தில் செய்யறது தான். ஏன்னா போலீஸ் விஷயமாச்சே அப்படின்ட்டு கொடுத்துட்டோம்னா அதுலேருந்து நம்மளை வேறு மாதிரி ட்ரீட் பண்ணி நம்மக்கிட்ட இருக்கிற பைசாவோ ஏதோ சம்திங் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு இப்போ இது புதுவித டெக்னிக்கு அப்படி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம carefull இருப்போம். அது மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் உடனே இங்கே ஸ்டேஷனுக்கு வரணும் அப்படி இப்படின்னுவாங்க. சரி இதெல்லாம் நீங்கள் தடுக்கணும்னா எங்களுக்கு இவ்வளோ பைசா நீங்கள் அனுப்பிச்சிடுங்க அப்படின்னு கூட, அதாவது இந்த உங்கள் கேஸ்லேருந்து உங்களை நான் காப்பாற்றுறேன் அப்படின்ற மாதிரி நம்மளை ஹெல்ப் பண்ணுற மாதிரியே அந்த மோட்டிவ்லேயே பேசுவாங்க. பேசிட்டு இது மாதிரி சொன்னாங்கன்னா நம்ம அதுக்கு ஓகே பண்ணிட்டோன்னா, ஓகே இதை வந்து நீ இந்த கூகுள் பேக்கு அனுப்பிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி நிறுத்துவாங்க. ஆனால் நீங்கள் அது மாதிரி ஃபோன் வந்துச்சுன்னா நீங்கள் பேசுங்க. பேசிவிட்டு ஓகே நான் வந்து எதுனாலும் எங்கள் பக்கத்தில் உங்களுக்கு என்ன நியர்பை போலீஸ் ஸ்டேஷன் இருக்கோ அங்கே போய் அங்கே வந்துடுறேங்க, நீங்கள் அங்கே வாங்க அப்படின்னு கூப்பிடுங்க. கண்டிப்பாக அங்கே வரமாட்டாங்க. அங்கே போயிட்டு உங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லுங்களேன், அங்கே வரவே மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஃபேக் தானே. அதனால் நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருங்க. இதை மாதிரி இப்போ இது புதுசாக வந்திருக்குன்னு இப்போ தான் பேசுனாங்க. அதில் என்ன ஒன்று சொல்கிறாங்கன்னா, இதை தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் வாட்ஸ்அப் குரூப் இருக்கு இல்லையா, எல்லாருக்குமே நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க சொல்லுங்கள். யாருமே உங்களை எந்த நம்பரும் கேட்க முடியாது. சம்டைம்ஸ் நம்ம பேங்க்லேருந்து கூட வரா மாதிரி வரும். உங்களுக்கு வந்து ஃபைல் இப்போ எனக்கு அடிக்கடி வருதுங்க. இந்த பேங்க்கில் உனக்கு 5 லட்சம் வெயிட் பண்ணுது, 16,000 ரூபா கிரெடிட் தள்ளுபடி வந்து, நீங்கள் இதில் வந்து அக்கௌண்ட் நம்பர் போட்டு ready to cash for you அப்படின்னா நம்ம கேட்கவே இல்லை. அவனே சொல்கிறான் எதோ பேங்க் பேரை சொல்லி. நம்மளுக்கு அதுதான் ரொம்ப கலவரமாக. அது மாதிரிலாம் நம்ம டக்குன்னு போய் நீங்கள் இறங்கிட்டிங்கன்னா நீங்கள் அவ்வளோதான். ஆனால் நம்ம இதெல்லாம் எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் இது வந்து ஒரு அவேர்னஸாக தான் சொன்னார் ஃப்ரெண்டு. சொல்லிட்டு நீங்கள் குரூப்லேயே அவர் அனுப்பிச்சிருக்கார், அதை வச்சு தான் நான் பேசுகிறேன். அப்போ வந்து வேலூர்லேயே எங்கே சம்திங் இருக்கார் அப்படின்னு, சரியா? அதனால் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. எதையுமே நம்பாதீங்க. யாருமே உங்கள் நம்பரை கேட்கறதுக்கு ரைட்ஸே கிடையாது. எதுக்கும் நீங்கள் உடனே பசில் ஆகிடாதீங்க, பயந்துடாதீங்க. நீங்கள் நேராக எது இருந்தாலும் ஓகே அப்படியாப்பா சரி நான் நம்ம நியர்பை ஸ்டேஷன் இருக்குது, அங்கே போய் நான் கம்ப்ளைண்ட் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. நீங்கள் அங்கே கேஸ் கொடுத்துருங்க, நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் செய்யாத தப்பு நீங்கள் ஏன் மாட்டிக்கிறீங்க? அதாவது உன்னை மிரட்டி ஒரு இதுக்கு தருவாங்க, மிரட்டி உங்கள்கிட்ட பைசா போடுறதுக்கு இதெல்லாம் வழி. அதான் விஷயம். உங்கள் அக்கௌண்ட் நம்பரோ, Aadhaar number, PAN card number, அது எதையுமே கொடுக்காதீங்க. ஓடிபி வரும் பாரா ஊனுவான், எதையுமே கிடையாது, எல்லாமே ஃபேக். இது வந்து இப்போ நியூ டெக்னாலஜி இப்போ வந்து அதான் விஷயம். ஓகே, carefull இருப்போம், ஜாகிரதையாக. ஓகே, இது வந்து ஒரு அவேர்னஸுக்காக சொல்கிறேன். ரைட், பாய் பாய்.